இந்திய மருத்துவர்கள் சங்கத்தின் மாநில உதவி செயலாளராக காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சேர்மன் டாக்டர் குமரேசன் தேர்வு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இந்திய மருத்துவர்கள் சங்கத்தின் மாநில அளவிலான 80ஆம் ஆண்டு கூட்டம் 2 நாட்களுக்கு நடைபெற்றது. மாநிலத்தின் 172 கிளை சங்கங்களில் இருந்து 320க்கும் மேற்பட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்திய மருத்துவர்கள் சங்கத்தின் புதிய மாநில தலைவராக காரைக்குடியைச் சேர்ந்த மருத்துவர் ப. ஸ்ரீதர் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறுப்பேற்றார். மாநில உதவி செயலாளராக டாக்டர் குமரேசன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் ப. ஸ்ரீதர் கூறுகையில், இந்திய மருத்துவர்கள் சங்கத்தின் தமிழ்நாடு கிளை பல நலத்திட்டங்களை நிறைவேற்ற முடிவு செய்துள்ளது. இதில் சமுதாயத்தை பாதிக்கும் போதைப்பொருள் பயன்பாடுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். பள்ளி, கல்லூரி மாணவர்களை குறிவைத்தே போதைப்பொருள் விநியோகம் நடைபெறுகிறது. இதை தடுக்கும் வகையில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மருத்துவர்கள், வழக்குரைஞர்கள், சமூக நல ஆர்வலர்கள் ஆகியோர் அடங்கிய ஒரு கூட்டமைப்பு அமைக்கப்படும் என்றார். இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, Kundrakudi Ponnambala Adigalar, Karaikudi தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ். மாங்குடி, முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன், மருத்துவ சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.